Hello viewers, Nee Naan Kadhal new promo. Anu வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ஆகாஷ் இருந்துட்டு, அனு நான் அப்போ சொன்னதை இப்போ சொல்கிறேன், என் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது, நீங்கள் இருக்கிற வரைக்கும். நீங்கள் என்னை விட்டு போனதா என்னுடைய உயிருக்கு ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் எல்லாரும் தூங்கின பிறகு அனு வந்து எந்திரிச்சு பார்த்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இல்லை ஆகாஷ், நான் இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை தான், நான் உங்கள் வாழ்க்கை விட்டு போகிறது தான் நல்லது, நான் வந்து ரொம்ப தூரத்துக்கு போயிடுறேன், ஏன்னா நான் யாருக்குமே வந்து தொந்தரவு கொடுக்கக்கூடாது, நான் ராசி சரியில்லாதவ, இது மாதிரி எல்லாம் பிரச்சனை நடக்கும், அதனால நான் யாருக்கும் தொந்தரவு கொடுக்கறதில்ல அப்படின்றத சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அனு யாருக்கும் தெரியாத போயிடுவாங்க. அப்புறமா எந்திரிச்சு ஆகாஷ் எல்லா இடத்துலையுமே அணுவை தேடிட்டு இருக்காங்க. ஆனால் அனு இருக்கிறதுல அனு அணுன்னு அழுகுறாங்க. என்னடா ஆச்சுன்னு ராகவால எந்திரிச்சு வராங்க. இது மாதிரி அணுவை காணும், நைட் தூங்கும் போதே அவ ஃபீல் பண்ணிட்டு இருந்தா, என்னால தான் உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டு அவ எங்கே போனான்னு தெரியலடானுவாங்க. அப்புறமா ஒரு லெட்டர் எழுதி வச்சிருப்பாங்க. அந்த லெட்டரை பார்த்து ஷாக் ஆகுறாங்க. என்னாச்சுன்னு உடனே, நான் ரொம்ப தூரத்துக்கு உங்களை விட்டு போறேன், இனி வந்து என்னால் உயிருக்கு ஆபத்து வராதுன்னு எழுதி வச்சிருக்காடா, எனக்கு பயமா இருக்குன்னு அழுகுறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு கவலைப்படாதுன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அனு எங்க இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிக்க போறாங்களான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.